Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே விஜய் வந்து வெண்ணிலா பிரச்சனை எப்படி தீர்க்கறதுன்னு தெரியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவோ, இங்கே பார் விஜய், வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு வந்து கண்டிப்பாக வரும். அந்த கடவுள் வந்து உன் பக்கம் துணையாக இருக்கும். நீ யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணல இல்லை, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ எதையும் நினச்சி இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, வா விஜய் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் நம்ம விஜய் இருந்துட்டு, தாத்தா நீங்கள் போயிட்டு சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் தாத்தாவுமே, போப்பா என்னமோ உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. வெண்ணிலாவை நீ இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வெண்ணிலா வந்து கல்யாண கோலத்தோட கோவிலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ப்ரெஸ்காரங்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருப்பாங்க நம்ம வெண்ணிலா, எனக்கும் விஜய்க்கும் நாளைக்கு கல்யாணம் நடக்க இருக்க போகுது, அவங்கக்கிட்ட நான் சொல்லி தான் வந்திருக்கேன், அவர் வரல அப்படின்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எனக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். எனக்கு அப்பா அம்மா சொந்த பந்தம்னு யாருமே கிடையாது, உங்களை தான் நான் நம்பி இருக்கேன், நீங்கள் தான் என்னையும் விஜயும் சேர்த்து வைக்கணும். விஜய் வந்து என்னை ஏமாற்ற பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ப்ரெஸ்காரங்க முன்னாடி சொல்லிட்டு வந்திருப்பாங்க. எங்கள் வெண்ணிலாவுமே விஜய் வருவாரா வருவாரான்னு சொல்லிட்டு கோவில் வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி கிட்ட சொல்கிறாங்க. ராகினியுமே அங்கே தான் இருக்காங்க கோவிலில். ஏங்க இன்னுமே விஜய் வரவே, முகூர்த்தத்துக்கு வேற டைம் ஆயிடுச்சு, விஜய் வருவாரா மாட்டாரானே தெரியல, என் கல்யாணம் இன்னைக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி சொல்ல ராகினி இருந்துட்டு, இங்கே பாருங்க வெண்ணிலா, நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க, வெண்ணிலா வேற பயப்படுறாங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்குமே பதட்டமாக தான் இருக்குது, இன்னைக்கு விஜய் வந்தால் மட்டும்தான் உண்டு, இருமா பொறுமையாக இரு, அந்த விஜயை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், உன் வீட்டுக்காரன் அஜயும் அவங்க அப்பனும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு கேளு அப்படின்னு சொல்லி சொல்லவும் ராகினியுமே ஃபோன் பண் ஃபோன் பண்ணுறாங்க. அஜய் நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒரு வேலையாக வெளியே வந்திருக்கேன் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ உடனே கிளம்பி இங்கே வா, வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் இன்றைக்கி கல்யாணம் நடக்க போகுதுல்ல, நீங்கள் ரெண்டு அதாவது உங்கள் அப்பாவும் நீயும் உடனே கிளம்பி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அஜயும் அவங்க அப்பாவும் வராங்க. எங்கள் பசுபதி வந்து அன்பரசு கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இப்போது ப்ரெஸ்காரங்க கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலா அவங்க அப்பா அம்மாவை கொலை பண்ண சொல்லிட்டாரு, வெண்ணிலாவையும் சேர்த்து தான் கொலை பண்ண சொன்னார், ஆனால் வெண்ணிலா வந்து ஏதோ என் யார் செஞ்ச புண்ணியமோ வெண்ணிலா வந்து உயிரோடு வந்துட்டாங்க. ஆனால் வெண்ணிலா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க, இது காரணமே விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மீடியாக்காரங்கிட்ட சொல்லணும். மீடியாக்காரவங்க ஆட்டோமேட்டிக்காக விஜயை வந்து இந்த கோவிலுக்கு வர வச்சிருவாங்க. வெண்ணிலாவையும் விஜயையும் ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போட்ட பிளான் எல்லாமே கச்சிதமாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அன்பரசு வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. இல்லைங்க, இதனால் நானும் மாட்டுவேன், எனக்கு பயமாக இருக்குது, நான்லாம் ப்ரெஸ்காரங்க முன்னாடியெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனேங்க பசுபதி ராகினி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா இது, இவர் இப்படி சொதப்பினாரு அப்படின்னா எப்படிம்மா காரியத்தை முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராகினி அஜயை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அஜய் இங்கே வாங்க. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, என்ன அஜய் உங்கள் அப்பா இப்படி பேசுகிறாரு, நீ என் கூட சேர்ந்து வாழணுன்ட்டு உனக்கு நினப்பு இருக்கா இல்லையா? நீயும் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க, உன் அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டியா? அப்போது நீ காலம் ஃபுல்லாக உன் அப்பா கூடவே இருந்துடலான்னு நினைக்கிறியா? என் கூட ஒன்று சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழணும்னு உனக்கு ஆசையே இல்லையா? இங்கே பார், வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்தால் மட்டும்தான் நீயும் நானும் ஒன்றா இருக்க முடியும், இல்லை நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அஜய் வந்து ரொம்பவே பயந்து போகிறாங்க. இல்லை ராகினி, அப்பா கிட்ட நான் பேசி அவரை சம்மதிக்க வைக்கிறேன், மீடியாக்காரவங்க முன்னாடி உன் அப்பா என்ன சொன்னாரோ அதை நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, சீக்கிரமாக அதுக்கான வேலையை பாருங்கள், டைம் வேற போய்கிட்டே இருக்குது, அந்த விஜயை இங்கே வர வைக்கணும், வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நினச்சது எல்லாமே நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அஜய்மே சரி ராகினி நான் போயிட்டு இப்போவே அப்பா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஜய் வந்து அன்பரசை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அன்பரசுக்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா என் வாழ்க்கை உனக்கு முக்கியமாக இல்லையாப்பா? நான் ராகினி கூட ஒன்று சேர்ந்து வாழணுமா வாழக்கூடாதா நீயே சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ அதுக்கு என்னடா பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இதில் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா உன் கையில் தான்ப்பா நானும் ராகினியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதே இருக்குது, நீ மட்டும் இப்போ மீடியாக்காரவங்க முன்னாடி அவங்க அப்பா சொன்ன மாதிரி சொல்லலை அப்படின்னா என் வாழ்க்கையே ஸ்பாயில் ஆகிடும், எனக்கு டைவர்ஸ் கொடுத்துருவாளாம் ராகினி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே அன்பரசு பயங்கர அதிர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும், ஒரே அடியாக இந்த அப்பனை ஜெயிலுக்கு அனுப்பிடலான்னு பார்க்குறியா? விஜய் தப்பே பண்ணலை, தப் பழியை வந்து விஜய் மேலே போட்டுடலாம் ஓகே தான், ஆனால் அதில் நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன்ல, என்னை ஒரேடியாக ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டு நீ மட்டும் எப்படிடா சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா உன்னை ஜெயிலுக்கு போக விட்டுருமோ அப்பா? கண்டிப்பாக விட மாட்டோம், அது ஏதாவது தப்பு நடந்தாலுமே ராகினியோட அப்பா பார்த்துப்பாரு, இப்படி ஆள் பலம் நமக்கு இருக்குது, அப்படி இருக்கிறப்ப நீ ஏன்ப்பா இப்படி பயப்படுற, நீ எனக்காக சொல்லி தான் ஆகணும் வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகினி கிட்ட வந்து, ராகினி அப்பா ஓகே சொல்லிட்டாரு, நீங்கள் ப்ரெஸ்காரங்களை வர சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்கே ராகினியுமே ப்ரெஸ்காரங்களை வர சொல்லிடுறாங்க. எதுக்காக மேடம் எங்களை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ்காரங்க வந்து கேட்கவும் இங்கே ராகினி இருந்துட்டு சொல்கிறாங்க, வெண்ணிலா தான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க. எனக்கும் விஜய்க்கும் இன்றைக்கி கல்யாணம் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். விஜய் வருவாருன்னு நினச்சோம், ஆனால் அவர் வரவே இல்லை. அவருக்காக தான் நான் என் அப்பா அம்மாவை இழந்தேன் அப்படின்னு அப்படி இப்படின்னு அழுகுறாங்க. நீங்கள் தான் என் விஜயை என் கூட சேர்த்து வச்சிடணும், விஜய் இப்போ தனியாக தான் இருக்கார், ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, ஆனால் காவேரின்றவங்க விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழலை, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப விஜயும் நானும் ஒன்று சேர்றதில் எந்த ஒரு தப்பும் இல்லை, நீங்கள் தான் எப்படியாவது விஜய் இங்கே வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ப்ரெஸ்காரங்க இருந்துட்டு கட்டாயப்படுத்தி அவரை வர வைக்க முடியாதே, ஏதாவது ஒரு அதாவது ஆதாரம், அவருக்கு எதிரான ஒரு ஆதாரம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவரை நாங்கள் இங்கே வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ராகினி இருந்துட்டு அதுக்கு எல்லாமே, அதாவது வெண்ணிலா அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கே காரணம் விஜய் தான், அதுக்கான சாட்சியுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாங்க, வெண்ணிலா அவங்க குடும்பத்தவே ஒரே அடியாக போட்டு தள்ளிடணும், வெண்ணிலாவுமே இல்லாமல் போயிடணும் அப்படின்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் வந்து வெண்ணிலா குடும்பத்தை ஒரே அடியாக மேலே அனுப்பணும் அப்படின்றதுக்காக காரில் காரில் போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது லாரியை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணதே விஜய் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி சொல்கிறீங்க? அதாவது ஆக்சிடெண்ட்டு பண்ணவரே, அதாவது பண்ண சொன்னவரே இங்கே தான் இருக்கார், அவர் தான் எல்லாத்தையுமே நின்று பா பார்த்து பண்ணது. ஏன்னா அவருக்கு அப்போ தெரியல, விஜய் சொன்னதுமே இவங்க வந்து விஜய்க்காக செஞ்சிட்டாங்க, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்ற மாதிரி அன்பரசு சொல்கிறாங்க. உடனே அன்பரசையும் பேச சொல்கிறாங்க. ஆமாங்க, விஜய் தான் என்கிட்ட சொல்லி வெண்ணிலா அவங்க குடும்பத்தை இல்லாமல் பண்ண சொன்னார். நான் தான் ஒரு லாரிக்காரர்கிட்ட பேசி வெண்ணிலா அவங்க வெண்ணிலா அவங்க குடும்பத்தை, அதாவது அவங்க காரில் போய்கிட்டு இருந்தாங்க, அந்த காரை அடித்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தான் லாரிக்காரங்கிட்ட சொன்னேன். விஜய் சொல்லி தான் நான் இதை பண்ணேன், மற்றபடி எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க ஒரு குடும்பத்தை கொல்ல சொன்னதுமே நீங்கள் தெரியாமல் கொல்லிடுவீங்களா அப்படின்ற மாதிரி ப்ரெஸ்காரங்க கேட்கவும், அது எப்படியோ தெரியலப்பா, அவங்க வந்து சொன்னதுமே, ஏன்னா நாங்கள் அவங்க வீட்டில் தான் இருந்தோம், விஜய் வீட்டில் தான் இருந்தோம், எங்களுக்கு வீடு இல்லை. ஒரு வேளை எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு அப்படின்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின் அப்படின்றதுக்காக தான் நான் அவர் சொன்னதை செஞ்சிட்டேன்ற மாதிரி எங்கள் அன்பரசு வந்து என்னென்னமோ பொய்யை சொல்லி மழுப்புறாங்க.
அதுக்கப்புறம் ப்ரெஸ்காரங்க வந்து வெண்ணிலா அவங்க அப்பா அம்மாவை விஜய் தான் கொல்ல சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவையுமே சேர்த்தி கொல்ல சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வெண்ணிலா எதுக்காக விஜய் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு நான் விஜயை உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன், இப்போது என் அப்பா அம்மாவும் எ எனக்குன்னு யாரும் சொந்த பந்தமே யாருமே கிடையாது. நான் விஜயை வந்து உண்மையாக லவ் பண்ணதுனால அவர் வந்து ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, அவர் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அதனால தான் நான் விஜயை வந்து விட்டு விலக என்னால் முடியல அப்படி இப்படின்னு வெண்ணிலாவுமே என்னென்னமோ சொல்கிறாங்க. ப்ரெஸ்காரங்க இருந்துட்டு சரிப்பா முடிவாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எனக்கு விஜய் தான் வேணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, உங்கள் அப்பா அம்மா வந்து விஜயால் தான் இறந்துட்டாங்க, உங்களுக்குன்னு யாருமே இல்லை, விஜய் வேணும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, கண்டிப்பாக விஜய் உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ப்ரெஸ்காரங்களுமே போலீஸை வர வச்சு எங்கள் விஜய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. இங்கே போலீஸுமே விஜய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தாத்தா இருந்துட்டு போலீஸ் வந்திருக்காங்க, வாங்க சார் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பேரன் விஜயை தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுக்காக சார், என்ன பிரச்சனை, அவன் என்ன தப்பு பண்ணான், அவன் எதுவுமே தப்பு பண்ணலையே அப்படின்னு சொல்லி சொல்லவும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் ஃபஸ்ட்டு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும் விஜய் வந்து கூப்பிடுறாங்க. நம்ம விஜய் ரூம்லேருந்து வெளியே வரவும், தாத்தா எதுக்காக போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாங்க நீங்கள் தான் வரணும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வலுக்கட்டாயமாக போலீஸ் வந்து எங்கள் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து வர வழியெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் வந்திருப்பாங்க நம்ம விஜய். ஆனால் போலீஸ் வந்து எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாயடிச்சிருப்பாங்க. கோவிலுக்கு வந்ததுமே நம்ம விஜய் வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏ வெண்ணிலா, ஏதாவது தில்லு முள்ளு பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிடணும்னு நினைக்கிறியா நீ? ஏன் வெண்ணிலா, எனக்கு தான் பிடிக்கலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்காக என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற? வேண்டாம் வெண்ணிலா, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுரு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஒரு குடும்ப வாழ்க்கையில் போயிட்டேன், அப்படி இருக்கிறப்ப ஏன் என்னை டார்ச்சர் பண்ணுற, தயவு செஞ்சு என்னை விட்டுரு வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் விஜய் திரும்ப திரும்ப இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் கூட அந்த காவேரி தான் இல்லைல்ல, நீங்கள் இப்போ தனியாக தானே இருக்கீங்க. இங்கே பாருங்க விஜய், உங்களை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டேன், உங்களை தவிர வேறு யாரையுமே என் மனசில் நான் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீங்கள் எனக்கு வேணும் விஜய், நான் உங்களுக்காக எதை வேணாலும் இழப்பேன், என் அப்பா அம்மாவையே இழந்துட்டுருக்கேன். எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் தான் எங்களை எல்லாரையுமே, அதாவது என் அப்பா என் அம் என் அம்மாவை கொல்லணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்ல விஜய், ஏதோ தெரியாத பண்ணிகிட்ருப்பீங்க, ஆனால் நீங்கள் எனக்கு வேணும் விஜய், என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க.
உடனே இங்கே விஜய் இருந்துட்டு, இங்கே பார், உன்னையும் உன் அப்பா அம்மாவையும் கொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது, சத்தியமாக நான் அப்படி ஒரு கேவலமான வேலையை செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ப்ரெஸ்காரங்க வந்து, என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் தான் கொலை பண்ண சொன்னீங்க அப்படின்றதுக்கு ஆதாரமும் இங்கே இருக்குது, தேவையில்லாமல் நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்காதீங்க, வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே விஜய் இருந்துட்டு, ஏங்க எதுக்காக உங்க புரியாமே பேசுகிறீங்க, நான் எதுக்காக வெண்ணிலா அவங்க அம்மா அப்பாவை கொல்லணும்னு நினைக்க போகிறேன், சத்தியமாக நான் அப்படி நினைக்க மாட்டேங்க, ஒரு ஈ எறும்புக்கு கூட நான் துரோகம் நினைக்க மாட்டேங்க, ஏங்க இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க, தப்பு தப்பாக என்னை பற்றி உங்ககிட்ட சொல்லி வச்சுருக்காங்க, யாருங்க ஆதாரம், என்னங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அன்பரசை தான் கை காட்டுறாங்க. அன்பர் இவர் தான் அதுக்கான ஆதாரம், அவர்கிட்ட சொல்லி தான் நீங்கள் வெண்ணிலாவை குடும்பத்தை இல்லாமல் பண்ண சொன்னீங்களாம், அவரே அவ வாய் அவர் வாயால் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் அன்பரசு எதுக்காகயா இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க, நான் உன்கிட்ட சொன்னனாயா வெண்ணிலா குடும்பத்தை இல்லாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு, மனசாட்சியோடு பேசியா, தயவு செஞ்சு என்னை இப்படி சிக்கலில் மாட்டி விடணும்னு நினைக்காதியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லவும் எங்கள் அன்பரசு இருந்துட்டு அப்படியே திருட்டு முழி முழிக்கிறாங்க. விஜய் வந்து எவ்வளவோ எல்லார்கிட்டையும் சொல்லி பார்க்குறாங்க, என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் யாரையும் கொலை செய்ய நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே போலீஸ் வந்து, இங்கே பாரியா நீ தப்பு பண்ணியிருக்க, வெண்ணிலா அவங்க குடும்பத்தவே சாவடி சாவடிச்சிருக்க, நீ இந்த தண்டனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டு, அப்படி இல்லைன்னா நீ ஜெயிலுக்குள்ளே தான் போவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. அன் அப்போது நான் தான் அன்பரசு கிட்ட சொல்லி இந்த குடும்பத்தை இல்லாமல் பண்ண சொன்னேன், அப்போது நான் சொன்னேன் அன்பரசு செஞ்சான்ல, அப்போது அவனுமே தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், என்னால் வெண்ணிலா கழுத்துலலாம் தாலி கட்ட முடியாது, எனக்கு தண்டனையே கொடுங்க நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நான் பண்ணாத தப்புக்கு நீங்கள் தண்டனை ஏற்றுக்க சொல்கிறீங்க, நான் ஜெயிலுக்கு போனாலையும் போவேனே தவிர வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நான் ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னா இந்த அன்பரசும் கூட தானே வரணும் அப்படின்னு சொன்னதுமே எங்கள் அன்பரசுக்கு படபடன்னு வருது. ஆமாம் ஆமாம் தப்பு பண்ணவங்க ஜெயில தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்னதுமே அன்பரசுக்கு கை காலெல்லாம் நடுக்கம் வந்துடுது. சரி சரி எத்தனை வருஷம் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும், எப்படியும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயாவது ஜெயிலில் இருக்கணும், குடும்பத்தோடு இல்லாமல் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க, அதுக்கு உறுதுணையாக இந்த அன்பரசுமே இருந்திருக்காரு, அவருமே ஜெயில் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்னதுமே எங்கள் அன்பரசுக்கு படபடன்னு வருது. பயத்தில் சார் அப்படியெல்லாம் அவன் விஜய் சொல்லவே இல்லை சார், நானும் அவங்க குடும்பத்தை கொலை பண்ணவே இல்லை. இப்படியெல்லாம் சொன்னால் தான் வெண்ணிலாவுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எல்லாருமே நடிக்க சொன்னாங்க. சத்தியமா விஜய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், அவரெல்லாம் கொலை பண்ண சொல்லவே சொல்லலை. என்னை மிரட்டி இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சொல்ல சொன்னாங்க. இந்த வெண்ணிலா தான் இப்படி சொல்ல சொன்னது. வெண்ணிலா வந்து இப்படி வந்து என்கிட்ட கெஞ்சினாங்க, நான் ஆசைப்பட்டவன் எனக்கு வேணும் அப்படின்னு அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது தேவையில்லாமல் என்னை பிரச்சனையில் மாட்டி விட பார்க்குறாங்க. சத்தியமாக நானும் விஜயும் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயாலேயே உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. நம்ம விஜய்க்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்குது. பார்த்தீங்களா சார், வெண்ணிலா எவ்வளோ தில்லுமுள்ளு பண்ணுறாங்கன்ட்டு. என்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால யார் யாரை மிரட்டி என்னென்னமோ சொல்ல வச்சிட்ருக்காங்க. இவங்களோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. சரிங்க விடுங்க சார், உங்களோட வந் அதாவது உங்களோட வேலை வந்து விசாரிக்கிறது உங்கள் வேலையே நீங்கள் பார்க்குறீங்க, அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் தீர விசாரிங்க சார், தப்பு இல்லாமல் நிறைய பேர் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ வெண்ணிலா இங்கே பார், நீ என்ன பண்ணாலும் நான் உனக்கு கிடைக்கவே மாட்டேன், தெரிஞ்சுதா? அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட இப்போ ஒரு விஷயமும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இந்த விஷயத்த உங்ககிட்ட இப்போ சொல்லக்கூடாது, எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியும். ப்ரெஸ்காரங்க எல்லார் முன்னாடியுமே சொல்கிறாங்க, எனக்காக ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கூட்டிகிட்டு வர்றதுக்காக எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு காவேரி கூட்டிகிட்டு வந்து ப்ரெஸ்காரங்க முன்னாடி சொல்கிறாங்க, இவ தான் என் பொண்டாட்டி, இவளை தான் என் மனசு ஃபுல்லாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் உலகமே இவ தான், என்னுடைய ஆர்வ கோளாறு இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என் பொண்டாட்டி காவேரி கூட தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் காவேரிக்கும் குழந்த பிறக்க போகுது, காவேரி நாலு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இதை எல்லாருமே நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டாதான் எங்கள் வாழ்க்கையில் யாருமே குறுக்கிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? கடவுளே, நம்ம எதிர்பார்க்காதது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கே. விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏதோ ஒரு பர்சன்டாச்சு நமக்கு சான்ஸ் இருந்தது, ஆனால் இப்போது அது கூட இல்லை, இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. எங்கள் ராகினிக்கு வயிறெல்லாம் பற்றிக்கிட்டு எரியுது. எவ்வளோலாம் பண்ணாங்க காவேரியும் நம்ம விஜயும் ஒன்று சேரக்கூடாது, எப்பவும் அவங்க பிரிஞ்சே இருக்கணும், காவேரியை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியும் பசுபதியும் போடாத திட்டம் இல்லை. எல்லா திட்டத்தையும் முறியடித்து நம்ம காவேரி வந்து இப்போ வரைக்கும் அவங்க முன்னாடி ரொம்பவே கெத்தாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.
அதுக்கப்புறம் எங்கள் பசுபதிக்குமே காண்டாவுது, என்ன குழந்தையா, இந்த குழந்தை வந்து எல்லாத்தையுமே மாற்றிரும் போலவே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக வராங்க. ப்ரெஸ்காரங்களும், ஓ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, அப்போ எதுக்காக நீங்கள் ரெண்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் பிரிஞ்சு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே வெண்ணிலா இருந்துட்டு அவங்க பிரிஞ்சு தான் இருந்தாங்க, எப்படி குழந்த அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த காவேரி பணத்துக்காக கான்ட்ராக்ட் போட்டு ஒன் இயருக்கு மட்டும்தான் பொண்டாட்டியாக நடிக்க வந்தா. ஆனால் நடிக்க வந்தவ நடிச்சிட்டு மட்டும் போகாமல் இப்படி அசிங்கமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கவே காது கூசுது அப்படி இப்படின்னு ப்ரெஸ்காரங்க முன்னாடியே காவேரியை பற்றி அவமானமாக பேசின வெண்ணிலாவை இங்கே விஜய் வந்து பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க, என் பொண்டாட்டி பணத்துக்காக ஒன்றும் நடிக்க வர கிடையாது, நானும் அவளும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ வரைக்குமே நாங்கள் மனசு விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ எங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபம் அப்படின்றதுனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம். கான்ட்ராக்ட் அது இதுன்னு ஏதாவது பேசினேன் வாயை உடச்சிருவேன். இத்தனை நாளாக நீ எனக்கு எவ்வளவோ டென்ஷனை கொடுத்துருக்க, ஆனால் இப்போ வரைக்குமே நான் உன்னை ஒரு அடி அடித்ததில் திட்டினது கிடையாது. இப்போது என்ன நான் பேசிக்கிட்டு இருக்க, என்னை நீ என்ன பேசினாலும் நான் பொறுத்துப்பேன். ஆனால் என் பொண்டாட்டி காவேரியை பற்றி ஏதாவது தப்பாக பேசினேன் பேசுகிறதுக்கு நாக்கு இருக்காது பார்த்துக்கோ. இங்கே பார், இதுக்கப்புறம் யாருமே என் பொண்டாட்டியை கான்ட்ராக்ட் கல் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன்னு சொல்லிட்டு யாருமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் உள்ள சாமிக்கிட்டேருந்து தாலியை எடுத்துகிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நம்ம காவேரி கழுத்தில் கட்டுறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அதே சமயம் இங்கே ராகினிக்கு புகையுது, அப்படியே கப கபன்னு வயிறெல்லாம் எரியுது. இந்த காவேரியை சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் விஜய் விட்டு விலக்கியே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சா, ஆனால் அதுக்கு மாறாக என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கண்ணால் பார்க்க முடியல. ச்சே, நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அது எதுவுமே நடக்கலை, என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பா பாருங்கப்பா, இதெல்லாம் பார்க்கவே எனக்கு அப்படியே கடுப்பாக வருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இந்த ராகினி இப்படியெல்லாம் வை அதாவது வயிறு எரிஞ்சிக்கிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம விஜயுமே எல்லார் முன்னாடியும் தாலியை கட்டிடுறாங்க. வெண்ணிலாவுக்குமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இனி நமக்கு வழியே இல்லை, விஜய் கூட ஒன்று சேர முடியுமானே டவுட்டு தான், நீ நம்ம விலகி போகிறதா நல்லதுன்ற மாதிரி வெண்ணிலா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். எங்கள் விஜய் வந்து ப்ரெஸ்காரங்க முன்னாடி சொல்கிறாங்க, இனி எங்கள் வாழ்க்கைக்கு நடுவில் யாருமே வரக்கூடாது, நானும் காவேரியும் நாங்கள் சந்தோஷமாக வாழணும். இது இனிமேல் தயவு செஞ்சு எங்ககிட்ட வந்து இப்படி அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. என் பொண்டாட்டியை நான் இனி நல்லா பார்த்துக்கணும். அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த மாதிரி டைமில் அவள் எதுவுமே டென்ஷன் ஆகக்கூடாது. அப்படி டென்ஷன் ஆனானா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்குமே என்னுடைய பாப்பாக்குமே பாதிப்பாகும். ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களை யாருமே டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதீங்க. இங்கே பார் வெண்ணிலா, குட் பை, இதுக்கப்புறம் என்னை தேடி எங் வந்துட போகிற, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயும் காவேரியும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, என்ன விஜய் நீங்கள் பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேறு என்ன பண்ணுறது காவேரி, இந்த வெண்ணிலா அவ்வளோ டென்ஷன் ஏற்றுறா, ஏன் இவன் இப்படி இருக்கானே எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை பற்றி பேசிக்கிட்டு வராங்க. சரிங்க என்னை அப்படியே வீட்டில் ட்ராப் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் காவேரி இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஏன் பிரிஞ்சிருக்கணும், அதெல்லாம் முடியாது, நம்ம ஃபஸ்ட்டு தாத்தா பாட்டியை பேசிட்டு வருவோம், அதுக்கப்புறமா உங்கள் அம்மா வீ உங்கள் அம்மா கிட்டே போயிட்டு நம்ம பேசுவோம், சரியா, இனி நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி கிட்டே போகிறாங்க. நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வரதை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம். விஜய் என்னப்பா இது அதிசயமாக இருக்குது, பார்க்கவே கண் குளிர்ச்சியாக இருக்குது, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குடா. காவேரி கூட்டிகிட்டு வந்திருக்க, காவேரி எப்படிம்மா இருக்க, இத்தனை நாளாக இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு உனக்கு எண்ணமே இல்லைல்ல, எங்கள் ரெண்டு பேரையும் நீ மறந்துட்டல காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லை தாத்தா, நீங்கள் எப்போவுமே என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருப்பீங்க, உங்களை எப்படி தாத்தா நான் மறக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நல்லாதாம்மா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நல்லா இருக்கேன் தாத்தா. தாத்தா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான விஷயன்றதை விட சந்தோஷமான விஷயம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும், என்னடா சந்தோஷம், அதான் காவேரி வந்ததே சந்தோஷம் தானே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாவே அதை விட பெரிய சந்தோஷம் எதுடா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கவும், தாத்தா அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் தாத்தா, அப்படி என்னன்னு சொன்னேன்னா சந்தோஷப்படலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து தாத்தா எனக்கு ஒரே வெக்க வெக்கமாக வருது தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா வெக்கம் விஜய், உனக்கு என்ன புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு இல்லை ஃபஸ்ட் நைட்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கலாய்க்கிறாங்க. என்ன தாத்தா நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, வேற என்னடா, வேற எதுக்காக நீ வெக்கப்படுற? தாத்தா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாத்தாக்கு பயங்கர சந்தோஷம். விஜய் என்னப்பா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பிடிச்சி திருகிடுறாங்க, கிள்ளிடுறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து கத்துறாரு, ஏன் தாத்தா இப்படி கிள்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைடா நீ காவேரி கர்ப்பமாக இருக்கான்னு சொன்ன, அது நெசமா இல்லை கனவான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன்டா தாத்தா, அதுக்கு நான் தான் கிடைச்சேனா, பக்கத்தில் காவேரி இருக்கால அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் கர்ப்பமாக இருக்கிற புள்ளடா, அவளை எப்படிரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிடா, எப்படியோ ஒன்று நான் நினச்சது நடந்துருச்சு. காவேரி கர்ப்பம் ஆயிட்டா, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது, ரொம்ப ரொம்ப மனசு நிறைவாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கல்யாணிக்குமே பயங்கர சந்தோஷம். உடனே ஆரத்தி கரைச்சி கொண்டு வந்து நம்ம காவேரிக்கும் விஜய்க்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. இனி உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த டிஸ்டியும் இருக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்தது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. Thank you, thank for வாட்சிங்.
தூங்குறவங்கள எழுப்பாதீங்கப்பா.
சரி, நான் எழுப்பல, சாப்பிடல.